Saregamapa senior season 5 பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் முடிவடைஞ்சது. பலருமே கெஸ் பண்ண மாதிரி டைட்டில் வின்னராக பார்த்தீங்கன்னா susanthika அவங்க தான் வந்திருந்தாங்க. இவங்களுக்கு 60 லட்சம் மதிப்புள்ள வீடு ஒன்று பார்த்தீங்கன்னா mp developrs கிட்ட இருந்து பரிசாக கிடச்சிது. அதில் இருக்க வசதிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தீங்கன்னா முன்னணி பக்கத்தில் தகவல் வெளியாகி இருந்தது. அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். susanthika அவங்களுக்கு 3 BHK 1000 square ஃபீட்டில் இருக்க மாதிரி அப்பார்ட்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஜிம், கார் பார்க்கிங், ஸ்விம்மிங் பூல்னு எல்லா வசதியுமே இருக்கிற மாதிரி அதை டிசைன் பண்ணியிருக்காங்களாமா. மேலும் எல்லா வசதியும் இருக்கிற பிளேஸில் தான் அந்த வீடும் இருக்கிறதா சொல்லப்படுது. கிட்டக்கையே ஸ்கூல், ப்ளே கிரவுண்டு எல்லாமே பக்கத்தில் இருக்க ஒரு பிளேஸில் தான் அந்த வீடு இருக்குது. இவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து வெற்றி பெற சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். மேலும் saregamapa 5ல டாப் 5 மட்டும் வந்த எல்லா போட்டியாளர்களுமே கண்டிப்பாக வெற்றியாளர்கள் தான். எல்லாருக்குமே எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக்கிறோம். இந்த saregamapa சீனியர் சீசன் 5ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யார், அவங்க பேரை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் நன்றி.